Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. Foreign போயிட்டு வர்றவங்க கண்டிப்பாக இந்த ஃபாரின் சாக்லேட் கூட இந்த marshmallow சேர்த்து தான் வாங்கிட்டு வருவாங்க. ரொம்ப ஸ்பாஞ்சி அண்ட் டேஸ்டியாக இருக்கும். இந்த marshmallow சாப்பிடணுன்னா ஃபாரின் போகணுன்னு அவசியம் கிடையாது, இல்லை கடைகளில் தான் போய் வாங்கணுன்ற தேவை கிடையாது. வீட்லேயே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. இன்றைக்கான ரெசிபி marshmallow. இந்த marshmallow prepare பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜெலட்டின் பவுடர். இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். இதுலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பவுலில் சேர்த்துட்டு இது கூட ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் வந்து அப்படியே வந்து விட்டுருங்க. அது வந்து நல்லா மிக்ஸ் ஆகி இருக்கட்டும். இப்போ வந்து வேறொரு மிக்சர் ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை கப் அளவுக்கு சுகர், இது ரெண்டுத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன பாக்ஸோ இல்லை ட்ரேவோ எடுத்து அதில் நல்லா ஆயிலோ இல்லை கீயோ இல்லை பட்டரோ வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அரைச்ச பவுடர் இருக்குல்லையா, அதாவது ஜீனியும் நம்ம சோள மாவையும் அரைச்சோம் இல்லையா, அந்த பவுடரை வந்து மேலே வந்து நல்லா டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லாமே ஃபஸ்ட்டு எடுத்தோட நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை வந்து சீக்கிரமாக முடியும். எல்லாம் அந்த டைமிங்கில் போய் நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா சரி வராது. ஸோ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் வந்து ஒரு கப் அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட பதம் பார்த்திங்க அப்படின்னா சாஃப்ட் பால் கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வரணும். கம்பி பதம், அதாவது ஒரு கம்பி பதம் 2 கம்பி பதம்லாம் அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் கணக்கில் வச்சுக்காதீங்க. தண்ணியில் எடுத்துகிட்டு இப்படி கையில் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பாலை வந்து ப்ரெஸ் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி பக்குவம் இருக்கும். இதை வந்து சாஃப்ட் பால் கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பக்குவம் வரணும். ஸோ இந்த மாதிரி வந்தோடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து ஆல்ரெடி ஊற வச்சுருக்கோம் இல்லையா அந்த ஜெலட்டின் பவுடர், அந்த மிக்சர் அப்படியே எடுத்து இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வச்சிங்கன்னா இந்த மாதிரி பபிள்ஸ் மாதிரி பொங்கி வரும், நிறையா வரும். இந்த ஸ்டேஜில் ஒரு 2 மினிட்ஸ் வந்து அப்படியே நல்லா இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு 1 or 2 minutes வந்து கொஞ்சம் ஆறட்டும். ரொம்ப கம்ப்ளீட்டாக ஆறிடக்கூடாது. ஒரு 1 or 2 மினிட்ஸ்லேயே வந்து நீங்கள் வேற ஒரு பாத்திரத்துக்கு சேர்த்து எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணுங்கள் ஹை ஸ்பீடில். இது பார்த்திங்கன்னா இதோட கன்சிஸ்டன்சி வந்து பார்த்திங்கன்னா ரிப்பன் மாதிரி இப்படி விழணும், நல்லா ஒயிட்டாக ஆகிடும். இந்த இது நம்ம சேர்க்கும் போது எந்த கலரில் இருந்ததுன்னு பாருங்கள். இப்போ வந்து நல்லா ஒயிட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி ரிப்பன் பக்குவத்துக்கு விழணும். இந்த மாதிரி வந்தோடனே இது கூட நீங்கள் எசன்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். வெனிலா எசன்ஸோ அப்படி இல்லைன்னா ரோஸ் சிரப்போ எது இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆஃப் வந்து அப்படியே ப்ளைனாக விட்டுட்டு இன்னொரு ஆஃபில் வந்து நான் வந்து ரோஸ் மில்க்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அந்த ரோஸ் சிரப் இருந்துச்சு, அது கொஞ்சமாக வந்து சேர்த்துருக்கேன். அது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே அந்த ட்ரேயில் சேர்த்துட்டு மேலே வந்து நம்ம அரைச்ச அந்த கார்ன்ஃப்ளவர் அந்த சுகர் பவுடர் இருக்குல்ல, மேலே வந்து நல்லா டஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 hours அப்படியே நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் வச்சாலும் ஓகே, இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஓகே. நான் நார்மலாக ரூம் டெம்பரேச்சரில் அப்படியே வச்சுட்டேன்.
இது நல்லா ஒரு 2 to 3 ஹவர்ஸில் நல்லா செட் ஆகிடும். இதை வந்து நம்ம கட் பண்ணும்போது கைகளை கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் வந்து அந்த கார்ன்ஃப்ளவர் சுகர் பவுடர் இருக்கு இல்லையா, அதில் நம்ம டிப் பண்ணி டிப் பண்ணி தான் நம்ம வந்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபுல்லாகவே வந்து நீங்கள் அதில் வந்து டிப் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா கைகளில் ஒட்டாது. நீங்கள் ஒரு நைஃபால் கட் பண்ணும்போதும் அதுலேயும் கொஞ்சமாக வந்து அந்த பவுடர்லாம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து கட் பண்ண வரும். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கிட்டு நல்லா ஒரு ஏர் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போ வேணுமோ எடுத்து சாப்பிட்லாம். ரொம்ப ஸ்பாஞ்சி அண்ட் டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் வந்து marshmallow ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டி அண்ட் ஸ்பாஞ்சியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்ன சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன ரெசிபிஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், அதில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் அந்த ரெசிபிஸையும் வந்து சீக்கிரமாகவே வந்து போஸ்ட் பண்ணிடலாம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandu Pattan. See you, bye, take care.